ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். இது ஞாயிற்றுக்கிழமை நேற்று எடுத்த வீடியோ. சிவகிருஷ்ணா டெம்பிளில் தேவாரம் வந்து நான் வந்து தொடர்ந்து கற்றுக்கிட்டு வர்றேன். நீங்கள் சிங்கப்பூரில் இருக்கீங்கன்னா, நீங்கள் வந்து தேவாரம் கற்றுக்கணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சுன்னா நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை தேவார கிளாஸ்க்கு நீங்கள் அட்டன் பண்ணலாம்.
அந்த கோயிலில் Ayyappan வந்து இருக்கார். Ayyappan பூஜை கூட சிறப்பாக செய்வாங்க. வாரத்தில் ஒரு நாளாவது கோயிலுக்கு போயிட்டு வந்தோன்னா நம்ம மனசு வந்து சந்தோஷமாக இருக்கும்.
வகுப்புக்கு முன்னால் போய் வழிபடுவேன். அந்த மாதிரி வழிபட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது Ayyappan வந்து Ayyappan சந்நிதிக்கு வந்தனுமே எனக்கு வந்து ஒரு ஞாபகம் வந்துச்சு. ஐயப்பனுக்கு வந்து விரதம் இருப்பாங்க இல்லையா, அது எத்தனை நாட்கள்? ஒரு மண்டலம் அப்படின்னு சொன்னால் சில பேர் நாற்பத்தஞ்சு நாற்பத்தெட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் விரதம் இருப்பவர்களுக்கு நாற்பத்தோரு நாட்கள் ஒரு மண்டலமாக இருக்குது. பஞ்சபூதங்களின் அடக்கமாக வந்து இந்த விரதம் வந்து அமைஞ்சிருக்கு. நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சு. எந்த ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சாலும் ஒரு மாதத்துக்கு மேலே செய்யும் பொழுது அதனுடைய பலன் வந்து நமக்கு உடலுக்கும் ஆன்மாவுக்கும் முழுமையாக வந்து சேரும். சபரிமலைக்கு நீங்கள் போகிறதா இருந்தால் தயார் செய்வதற்கு நம்மளுடைய உடலை பழக்கப்படுத்தி கொள்வதற்கு நாற்பத்தோரு நாட்கள் வந்து கணக்காக எடுத்துக்கணும். கார்த்திகையில் மாலை அணிஞ்சிட்டு மார்கழியை முக்கி மலைக்கு சென் செல்லும் வழக்கம் இதனால தான் வந்து ஏற்பட்டுச்சு. இந்த Ayyappan சுவாமியை தரிசிக்கும் போது இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட நான் வந்து ஷேர் பண்ணணும்னு விரும்பினேன். அதனால தான் இந்த பதிவை உங்களுக்காக கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி ஆன்மீக தகவல் நிறைய தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மற்றவர்களும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.